Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒரு கால்நடைகளுக்கான ஒரு அற்புதமான வந் ஒரு வீடியோவாக இருக்க போதுங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? கால்நடைகளுக்கான ஒரு தீவனங்க. இது வந்து சிவப்பாக இருக்குது. ஏன் சிவப்பாக இருக்குன்னா இதோட பேர் வந்து Australian red Napier. Green Napier மாதிரி இதுவும் ஒரு வகையான ஒரு Napier தாங்க. ஆனால் இது வந்து ஆஸ்திரேலியனும் பூர்வீகமாக கொண்டது. இப்போ இந்தியாவில் அதிகபட்ச அதிகபட்சமாக எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு வராங்க. இது மெயினாக ஒரு எ எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆடு மாடுகள் மட்டும் இல்லைங்க, பன்றிகள், அப்புறம் முயல், கோழி, இது எல்லாத்துக்குமே ஒரு தீவனமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அதில் வந்துட்டு இதை யூஸ் பண்ணும்போது அதோட வெயிட் கெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் சொல்லுதுங்க. ஸோ அதனால் இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு விவசாயிக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஏன்னா ஒரு முறை இதை நடவு செஞ்சோன்னா அஞ்சு வருஷம் இதோட மகசூல் வந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, க்ரீன் நேப்பியருக்கு அடுத்து இதுதான் ஹையஸ்ட்டு வேல்யூ நேப்பியர்னு சொல்கிறாங்க. ஏன்னா க்ரீன் Napier வந்து அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடியது. அதாவது வந்து டுவெல் டு ஃபோர்டீன் ஃபீட் வரலும் வளரும். ஆனால் இது வந்துட்டு டென் டு டுவெல் ஃபீட்டோடு நிற்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆனால் இது ஒரு கொஞ்சம் லேட்டாக வளரக்கூடிய ஒரு தாவரம். அதாவது ரொம்ப எழுபத்துலேருந்து எண்பது நாளுக்கு ஒரு கட்டிங் தாங்க வரும். ஆனால் வந்துட்டு இதில் அதிகமான பெனிஃபிஷியல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட புரதச்சத்து வந்து எல்லாத்த விட எல்லா வகையான நேப்பியரை விட இதில் தான் அதிகம். இப்போ பா உதாரணத்துக்கு வந்து க்ரீன் Napier வந்து சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் பர்சன்ட் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்துட்டு அபோவ் டுவெண்ட்டி பர்சன்ட். அது இல்லாமல் நம்ம மண் தன்மையை பொறுத்து more than twenty two to twenty four percent of proteins, அதாவது புரதச்சத்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, பர் இயருக்கு வந்து நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு டன் வரலும் ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோட நம்ம இந்தியன் கான்டினென்டல், அதாவது நம்ம தட்ப வெப்பநிலைக்கு தகுந்தாப்புல இது நிறைய அதிக வறட்சியை தாங்கக்கூடியது. குறி குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஒரு ந இருபதுலேருந்து முப்பது நாள் வரலும் தண்ணியே இல்லைன்னா கூட அதை தாங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குங்க. ஸோ அதனால் எல்லோரும் இதை பயன்படுத்துங்க. எல்லோரும் இதை பயன்படுத்தி மகசூலில் நீங்கள் மகசூல்ன்றதை விட உங்களோட ஆடு மாடுகள் கொடுத்தீங்கன்னா அரை லிட்டர், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் அதிகமாக பால் கறக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எல்லோரும் பயன்படுத்துங்க, எல்லோரும் பெனிஃபிஷியலாக இருங்க. உங்களுக்கு வந்து எங்ககிட்ட சீட்ஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு எயிட்டி டு நைன்ட்டி டேஸ் ஆன ஒரு இதுங்க. ஸோ இங்கே வந்து சீட்ஸ் ரெடியாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த ரெட் நேப்பியரோட சீட்ஸ் வேணுமோ எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
Red Napier சீட்ஸ் தேவைப்படுறவங்க நீங்கள் இன்பாக்ஸில் வந்துட்டு மெசேஜ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.